அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த புனிதமிகு ரமலான் மாதத்தில் கேட்க வேண்டிய அருமையான துஆ.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா அலி சய்யிதினா முஹம்மத். யா ரஹ்மானே, எங்களது தாய் தந்தையர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. யா ரஹ்மானே, எங்களது கணவன் மனைவி குழந்தைகள் சகோதர சகோதரிகள் உற்றார் உறவினர்கள் உலக முஃமின்கள் அனைவர்களின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா ரஹ்மானே, எங்களது உறவுகளை கொண்டோ செல்வத்தை கொண்டோ எங்களை சோதித்து விடாதே. யா அல்லாஹ், பொய், புறம், கோபம், பொறாமை இன்னும் சண்டை சச்சரவுகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்களது சொல்லாலோ செயலாலோ பிறர் மனதை கஷ்டம் கொடுத்திருந்தால் அதற்கு பகரமாக அவை அனைத்தையும் அவர்களுக்கு நன்மைகள் ஆக்கித் தருவாயாக. யா ரஹ்மானே, நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ வேண்டுமென்றோ திட்டமிட்டோ மறைமுகமாகவோ வெளிப்படையாகவோ ரகசியமாகவோ பகிரங்கமாகவோ சிறிதோ பெரிதோ எப்பேற்பட்ட பாவங்களையும் உனது கருணை பார்வையால் மன்னித்து மேலும் பாவங்கள் செய்யாதவாறு எங்கள் நப்சை பாதுகாப்பாயாக. யா ரஹ்மானே, ரமலானுடைய அருட்கொடைகளையும் பரக்கத்துகளையும் எங்களுக்கு நிறைவாக தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், லைலத்துல் கத்ர் இரவை பெறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா ரஹ்மானே, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் மீது உன்னுடைய கிருபையையும் அருள்மழையையும் பொழிவாயாக. மேலும் ஹலாலான ரிஸ்கினை தந்தருள்வாயாக. யா ரஹ்மானே, எங்களது உணவு, உடை, இருப்பிடம் அனைத்தையும் ஹலாலானவையாக தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கும் எங்களுடன் இருப்பவர்களுக்கும் பரக்கத் செய்வாயாக. யா ரஹ்மானே, நாங்கள் கேட்பதற்கு முன்பாக எங்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக. மற்றவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றி வைப்பாயாக. மற்றவர்களின் பால் தேவையாக்குவதை விட்டும் நீயே எங்களை பாதுகாப்பாயாக. யா ரஹ்மானே, எங்களை அனைத்து வித கஷ்டங்களில் இருந்தும் வேதனைகளில் இருந்தும் விபத்துக்களில் இருந்தும் விஷ ஜந்துக்களில் இருந்தும் அபாயங்களில் இருந்தும் இயற்கை சீரழிவில் இருந்தும் ஜின் மற்றும் சைத்தானின் கெட்ட ஊசலாட்டங்களில் இருந்தும் வறுமையில் இருந்தும் கடனில் இருந்தும் பலாய் முசீபத்துக்களில் இருந்தும் எதிர்பாராத மரணத்தில் இருந்தும் கண் திருஷ்டியிலிருந்தும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் நாவில் எப்பொழுதும் கலிமாவை மொழியச் செய்வாயாக. யா ரஹ்மானே, முழுமையான ஈமானையும் முழுமையான நேர்வழியையும் தந்தருள்வாயாக. யா ரஹ்மானே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பிய வழிமுறையில் எங்களை வாழச் செய்வாயாக. யா அல்லாஹ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தான வழிமுறையில் எங்களை வாழச் செய்வாயாக.
யா ரஹ்மானே, இஸ்லாமிய சட்டத்தின்படி முழுமையான வழிமுறையில் எங்களை வாழச் செய்வாயாக. யா ரஹ்மானே, முழுமையான ஃபர்தா முறையில் பெண்களை வாழச் செய்வாயாக. யா ரஹ்மானே, இறையச்சத்தையும் பேணுதலையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உள்ளங்களை புரட்டக்கூடியவனே, எங்கள் உள்ளங்களை உன் மீது திருப்புவாயாக. கண் இமைக்கும் நொடிப்பொழுதில் கூட எங்களை விட்டு பிரிந்து எங்களை தனிமைப்படுத்தி விடாதே. யா ரஹ்மானே, மார்க்கத்திற்காக உயிரை இழக்கும் அளவுக்கு துணிவையும் மரண தருவாயில் கலிமாவை மொழியும் பாக்கியத்தையும் தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நாங்கள் செல்லுமிடம் எங்கும் வெற்றியை தந்து எங்களது எதிரிகளை தோற்கடிப்பாயாக. யா ரஹ்மானே, எங்களை உனக்கு நெருக்கமானவர்களாக உனக்கு பிரியமானவர்களாக மாற்றுவாயாக. யா ரஹ்மானே, உன்னுடைய பிரியத்தை எங்களுடைய உள்ளங்களில் நிலைத்து இருக்கச் செய்வாயாக. யா ரஹ்மானே, தஜ்ஜாலுடைய குழப்பங்கள் மற்றும் சைத்தான் மனோ இச்சைகளின் தீங்குகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், மரண வேதனையில் இருந்தும் கபரின் அதாபில் இருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முன்கர் நக்கீர் உடைய கேள்வி கணக்குகளை எங்களுக்கு லேசாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், கியாமத் நாளில் வெப்பத்தை விட்டும் நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. யா ரஹ்மானே, கியாமத் நாளின் இழிவுகளை விட்டு முஃமினான ஆண் பெண் அனைவரையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கியாமத் நாளில் உன்னுடைய அர்சின் நிழலில் எங்களுக்கு இடம் அளிப்பாயாக. யா அல்லாஹ், கியாமத் நாளில் உன்னை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா ரஹ்மானே, மறுமை நாளில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரையை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா ரஹ்மானே, மறுமையில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருக்கத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா ரஹ்மானே, மறுமை நாளில் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொற்கரத்தால் கவுலுல் கௌதர் தண்ணீரை எங்களுக்கு புகட்டுவாயாக. யா அல்லாஹ், எங்களின் அமல்களின் பட்டோலையை எங்களது வலது கையில் கொடுப்பாயாக. யா அல்லாஹ், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்தில் கடக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், மறுமை நாளில் எங்களை நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், மறுமையில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த ஸ்வர்க்கத்தில் எங்களை நுழையச் செய்வாயாக. யா ரஹ்மானே, உலக முஃமின்கள் அனைவரையும் முடிவு நாள் வரை பாதுகாப்பாயாக. யா ரஹ்மானே, உனது மகத்துவம் தெரியாத மாற்று மத சகோதர சகோதரிகளுக்கு நேரான ஹிதாயத் வழங்குவாயாக. யா ரஹ்மானே, யாரெல்லாம் எங்களிடம் துஆ செய்ய கோரினார்களோ அவர்களது ஹலாலான துஆக்களையும் கபூல் செய்வாயாக. யா ரஹ்மானே, உன்னுடைய அருளை கொண்டு எங்களுடைய அனைத்து பாவத்தையும் மன்னித்து எங்களது ஹலாலான துஆக்களை கபூல் செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.